ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தாங்க பார்க்க போகிறோம். இப்படி ஒரு முறை நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்து பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் அனைவருக்கும் பிடித்த டெய்லர் உங்களாலையும் ஆக முடியும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய நான் கட்டிங் வீடியோ வந்து போன வீடியோலேயே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். டாட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் வைக்கணும், டாட்டோடைய அகலம் எத்தனை இன்ச் வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கட்டிங் வீடியோவில் நான் கிளியராக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம பார்க்குறது நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் கட்டிங் வீடியோவில் மெயினாக வந்து ப்ளவுஸில் டாட்டோடைய அவங்க பிடிச்சிருப்பாங்க பாருங்கள், அந்த டாட்டோடைய அளவுகளை நீங்கள் டேப்பில் இன்ச் பை இன்ச்சாக அளந்து பார்த்து நீங்கள் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடையில கேப் வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச் வருதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். என்னுடைய கட்டிங் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக அந்த டீட்டெயில் புரியும். இப்போ பட்டி அளவுகள்னு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது எப்படி நீங்கள் பட்டி அளவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கிராஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, பட்டிக்கு மட்டும் எப்பவும் வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டில் ரெண்டு சைடு வருதுங்களா, அந்த ரெண்டு பக்கத்துக்கும் ஒரு பக்கத்துக்கு மூணு கிளாத் வர மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். இந்த சைடுக்கு ஒரு மூணு கிளாத்து, ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பக்கத்துக்கு மூணு மூணு கிளாத் வர மாதிரி கட் பண்ணிக்கணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணும்பொழுது ஒரு ஸ்கேல் அளவு வச்சு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணுறீங்களா, அதுலேருந்து பட்டியோட உயரத்தை அளவு வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்கள். அதே போல் சைடுலேயும் அப்படி தான், சைடுலேயும் இதே போல் இந்த நான் ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக கால் இன்ச்சில் மார்க் பண்ணி பட்டியோட அளவுகள் எடுத்துக்கோங்க. இதே போல் நீங்கள் பட்டி கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு சைடு வந்து ஏற்றம் இறக்கம் வரவே வராது. கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் எப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்னா, கிளாத்தை ரெண்டாக மடித்து கொக்கி பட்டிக்கு வந்து அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கிளாத்தை ரெண்டாக மடித்து வி பட்டிக்கு ரெண்டு இன்ச் வர மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. உங்களுக்கு நெக் பீஸுங்கிறது எப்படி நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா கிராஸில் தாங்க கட் பண்ணணும். கிராஸில் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நெக் வந்து தைக்கும் பொழுது சுருக்கங்கிறது வராமல் இருக்கும். இப்போ அந்த நெக்கோடைய பீஸ் அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட கிளாத் வந்து கம்மியாக இருந்தாலும் இப்படி இழுத்து பாருங்கள், எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நீங்கள் கிராஸில் வெட்டணும். இதே நீங்கள் நெடுக்கில் வெட்டினீங்கன்னா துணி நீளவே நீளாது பாருங்கள். இப்படி கிராஸில் நீண்டு கொடுக்குதான்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி தான் நீங்கள் நெக் பீஸ் கட் பண்ணணும். கட்டிங் வீடியோவில் நான் கிளியராக இன்னும் சொல்லியிருக்கேன் எப்படி எப்படி கட் பண்ணணும்னு. இப்போ நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ தான் மெயினாக வந்து இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த ஸ்டிச்சிங் வீடியோ ஒன்றையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறையில் இந்த ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட்டு கிளாத்தை இதே போல் இப்படி மடிங்க. இதே போல் இப்படி மடித்து நல்லா இப்படி நகத்தால் கீறி விடுங்க. இப்படி கீறி விட்டு இப்போ அந்த இது மார்க்கிங் பண்ணியிருக்க பார்த்தீங்களா, அந்த டாட்டுக்கு அதில் இப்படி அப்படியே மார்க் பண்ணுங்க. இப்படி புள்ளி வைங்க. எந்த இடத்துல இந்த மூ த்ரீ டாட்டுக்கும் இப்படி புள்ளி வைக்கும் பொழுது அப்படியே அடையாளம் உங்களுக்கு இந்த அச்சாகப்பட்டது அப்படியே தெரியும். அப்போ தெரியும் பொழுது அது மேலேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் மார்க் பண்ணும் பொழுது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இந்த டாட்டோடைய அளவுகள் ஈக்குவலாக வந்துடும். ஏற்றம் இறக்கம் வராமல் ஒரு சைடுக்கு கம்மியாக டாட் பிடிச்சிட்டோம், ஒரு பக்கத்துக்கு அதிகமாக பிடிச்சிட்டோங்கிற ஒரு ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ இந்த ப்ளவுஸில், இந்த நார்மல் ப்ளவுஸில் நான் டாட் எப்படி தெரியுமா பிடிக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, இடையில நான் ஷோல்டரை கட் பண்ண மாட்டேன். அது இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் இப்போ இடையில கட் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு பக்கத்துக்கு த்ரீ டாட் பிடித்த பிறகு தான் கட் பண்ணணும். இப்போ நான் மெயின் டாட்டுக்கு ரெண்டு தையல் ஓட்டி எடுத்துக்கிறேன்.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது, ஏற்றம் இறக்கம் எதுவுமே இருக்காது டாட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் ரெண்டு தையல் வந்து ஓட்டிக்கிறேன். மெயின் டாட்டுக்கு ரெண்டு பக்கமும் பிடிச்சிக்கிறேன். ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு இதுக்கும் அப்படி தான், அந்த பக்கமும் ரெண்டு தையல். ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடி ஒரு தையல். இதே போல் இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ இதை இடையில கட் பண்ணாதையே அப்படியே அந்த கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் சென்டராக டாட் பிடிப்பாங்கள்ல, ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே டைம்லேயே பிடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு இந்த டாட்டோடைய அட்ஜஸ்ட்மெண்ட் நகராது. மறுபடி ஒரு தையல். இப்போ ரெண்டு தையல் ஓட்டியாச்சுங்களா. அடுத்து வந்து ஆம்கோல் டாட் வந்து பிடிச்சிருவோம். ஆம்கோல் டாட் பிடிக்கிறப்ப எப்படி பிடிக்கணும்னா அந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி பிடிக்கணும். பாருங்கள், இந்த மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி அப்படியே நான் பிடிச்சிக்கிறேன். ஒரு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வர வர கம்மியாக கொண்டு வந்துடணும். இதுக்கும் அப்படி தான் ரெண்டு தையல் ஓட்டிக்கணும். ஏன்னா டாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டினீங்கன்னா தான் பிரியாமல் இருக்கும், அதனால தான். அதே போல் இந்த பக்கமும் இப்போ உங்களுக்கு டாட் வந்து ரெண்டு பக்கமும் எவ் எவ்வளோ குயிக்காக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களுக்கு டாட்டோடைய அளவுகளும் மாறாத இருக்கும். இப்போ வந்து நம்ம இடையில கட் பண்ணிடணும். இப்போ எப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை ரெண்டாக மடிங்க. அப்படியே எப்படி இருக்குங்களா? இப்போ டாட் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான், கிராஸ் ப்ளவுஸ்லாம் இல்லை. அப்படியே இந்த மெயின் டாட்டை மட்டும் நெகத்தால் ரெண்டு டாட்டையும் கீறி விடுங்க. நல்லா கொஞ்சம் எடுப்பாக இருக்கணுங்களா பார்க்குறதுக்கு, அதுக்காக இதே போல் அப்படி கீறி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இடையில இந்த ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஒன்றா அப்படி மடிங்க. இப்படி ஒன்றா மடித்து உங்களுக்கு இந்த முன்கழுத்து தெரியும். அந்த முன்கழுத்தை அப்படியே சென்டர் பண்ணி இப்போ இடையில கட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க வந்து இந்த கொக்கி பெட்டிக்கு வி பெட்டிக்கு இருக்க டாட் வந்து ஏற்றம் இறக்கமாக தெரியும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இது இதே மாதிரி நீங்கள் டாட் பிடிக்கும் பொழுது வராது. இப்போ நான் ஷோல்டரையும் இடையில கட் பண்ணலை. இப்போ இடையில ஷோல்டரை கட் பண்ணாமல் நம்ம தைக்கும் பொழுது உங்களுக்கு ஷோல்டர்ட்டையும் பிசுறு வராது, நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து. அவ்வளோதான். அப்படியே இப்போ மறுபடியும் ஷோல்டரை ஜாயின் பண்ணிடுவோம். இதே போல் அப்படியே ஈக்குவலாக சைடு இதை வச்சு அப்படியே ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே இன்னொரு பக்கம் மறுபடியும் இந்த பக்கமும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காகவும் நீங்கள் ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிடலாம். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃப்ரண்ட்டு ரொம்ப இறங்கி வந்துருச்சு, ஏறி வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நம்ம அரை இன்ச் வந்து ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு விட்டோம் பாருங்கள், அந்த அரை இன்ச்சில் நான் தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ தையல் ஓட்டிட்டு இப்போ இந்த சைடை ஈக்குவலாக அப்படி வச்சு பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடிப்பாட்டம் மடிச்சு அடிச்சுக்கணும். அடிப்பாட்டம் ஷோல்டர் இந்த டாட் பிசுறு எந்த பக்கம் நம்ம உள்ள வெளியே பார்த்து செக் பண்ணி அடிப்பாட்டத்தை மடிச்சடிங்க. அப்படியே வந்து ஒரு அரை இன்ச்சு நல்லா அப்படி நகத்தால் கீறி விடுங்க. கிளாத்தை கீறி விட்டு அப்படியே ஒரு மடிப்பு, அவ்வளோதான். இப்படி நீங்கள் மடித்து அப்படியே அடிப்பாட்டம் மடித்து தையல் ஓட்டிக்க வேண்டியதான்.
இப்போ அடிப்பாட்டம் வந்து நம்ம தையல் ஓட்டி முடித்த பிறகு நம்ம அடுத்து ஷோல்டரை சென்டர் பண்ணி பின் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கணும். நீங்கள் பின் டாட்டுக்கு வந்து பின்னாடி நீங்கள் டாட் பிடிக்கிறீங்களா, அது அரை இன்ச் விட்டுருந்தா அரை இன்ச்சு ஆட்டத்தில் பிடிச்சிக்கிங்க. கால் இன்ச்சு நீங்கள் எத்தனை இன்ச் விட்டுருக்கீங்களோ அத்தனை இன்ச்சில் நீங்கள் டாட் பிடிச்சிக்கிங்க. இப்போ அப்படியே நான் இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி டாட் ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கிறேன். டாட் பிடிச்ச பிறகு அடுத்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டாட் பிடிச்சாச்சுங்களா? இப்போ பட்டி பாருங்கள். பட்டி கிளாத் வந்து ஒரு பக்கத்துக்கு மூணு கிளாத் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு கிளாத்து, ஒரு சைடுக்கு மூணு கிளாத் எடுத்தாச்சுங்களா? இப்போ எப்படி நம்ம தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பட்டி கிளாத் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ நான் டாட் பிடிச்ச பக்கம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டாட் பிடிச்ச பக்கத்துக்கும் அடியில் ரெண்டு கிளாத்தை வைங்க. டாட்டுக்கும் அடியில் ரெண்டு கிளாத்தை வைங்க. டாட்டுக்கும் அடியில் ரெண்டு கிளாத்தை வச்சு இந்த டாட்டுக்கும் மேலே வந்து ஒரு கிளாத்தை வைங்க. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணும் பொழுது எதுக்காக இதே போல் நான் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, பட்டிக்கு வந்து இந்த பட்டி கிளாத்து உள்ளே பிசுறு தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான். அப்படியே இந்த மெயின் டாட்டை மடித்து விட்டு தையல் ஓட்டணும். எத்தனை இன்ச்சில் தையல் ஓட்டணும் அப்படின்னா அரை இன்ச்செலாம் பிடிச்சு தைக்கக்கூடாது, கால் இன்ச்சு தான் பிடிச்சு தைக்கணும். அந்த துணி மூணு கிளாத்துமே நழுகாமல் அப்படியே பார்த்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. ஏன்னா திருப்பும் பொழுது சுருக்கம் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக வந்துடுச்சுங்களா? இப்போ இடையில இருக்க இந்த பட்டியோட எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிக்கணும். பட்டியோட எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிட்டு பாருங்கள், டாட்டும் சூப்பராக வந்துடுச்சு. உங்களுக்கு பட்டி கிளாத்தும் நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த பக்கம், இந்த பக்கமும் அதே போல் தான். மேலே வந்து நான் ரெண்டு கிளாத்தை வச்சுக்கிறேன், டாட்டுக்கு அடியில் வந்து ஒரு கிளாத் அப்படி வச்சுக்கிறேன். இதே போல் அப்படி வச்சுக்கிங்க. துணி வந்து நழுகக்கூடாது. அந்த மூணு கிளாத்தும் கொஞ்சம் நழுகிருச்சுன்னா கூட உங்களுக்கு அப்புறம் பிதுங்கின மாதிரி இருக்கும் வெளிப்பக்கம் திருப்பும் பொழுது. கால் இன்ச்சில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த கால் இன்ச்சிலேயே ஃபுல் நீங்கள் டோட்டலாக தைக்கிற வரைக்கும் அந்த கால் இன்ச்சிலேயே தான் ஈக்குவலாக தைச்சிட்டு வரணும். இப்போ நான் கால் இன்ச்சு தையல் ஓட்டி எடுத்துக்கிறேன். இங்கேயும் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்து தான் திருப்பி பார்க்கணும். நீங்கள் அப்படியே பட்டி கிளாத்தை பிடிச்சி திருப்புனீங்கன்னா சுருக்கம் தெரியும், அதனால தான். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துட்டு அப்படியே திருப்பி பார்க்குறேன் பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்துடுச்சிங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பட்டி கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்குங்க, அவ்வளோதான். இப்போ அடுத்து நம்ம என்ன தைக்கணும் அப்படின்னா கொக்கி பட்டியும் வி பட்டியும் தைக்க போகிறோம். கொக்கி பட்டியும் வி பட்டியும் தைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அப்படி துணி அப்படி ஈக்குவலாக அப்படி இழுத்துக்குங்க. இழுத்துட்டு இந்த சைடு அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு அளவு அப்படியே வச்சு பாருங்கள், இப்படி வச்சு பாருங்கள். இந்த ஆம்கோலை கரெக்ட் பண்ணி வச்சு இப்படி வச்சு பார்க்கணும். இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும் பொழுது எக்ஸ்ட்ரா பட்டியோட கிளாத் எங்கே தெரியுதோ இப்படி பாருங்கள், இது வந்து எக்ஸ்ட்ரா தெரியுதுங்கள்ல, இந்த இடத்துக்கிட்ட ஒரு அடையாளப்படுத்துங்க. எதுக்காக இப்படி அடையாளப்படுத்த சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி நீங்கள் மடிச்சிங்கன்னா தான் சைடு ஏற்றம் இறக்கம் வராது. இப்போ அப்படியே ஆம்கோல்லேருந்து இப்படி வச்சு அப்படியே இப்படி பாருங்கள், சைடு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் வராது. அப்படியே ஒரு சிசர் கட் கொடுங்க. இப்படி தான் நீங்கள் தைச்சாதான் சைடு ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கும். இல்லை நீங்கள் அளவுகள் பார்க்காம அப்படியே நீங்கள் பாட்டுக்கு மடித்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வந்துடும். அதனால தான் நான் பட்டி கிளாத்தை இதே போல் உங்களை நான் கட் பண்ண சொல்கிறேன். இப்போ அப்படியே ஈக்குவலாக வச்சு பார்த்துட்டே வாங்க. இப்போ பட்டி எவ்வளோ எக்ஸ்ட்ரா தெரியுதோ அதுக்கு நேராக நம்ம மடிச்சு அடிச்சிக்கலாம். அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணி ஒரு சிசர் கட் கொடுத்துருங்க. சிசர் கட் கொடுத்துட்டு சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் அளவு எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் எடுங்க. நம்ம நெக்கு தப்பங்கள்ல, நெக்கு தைக்கும் பொழுது ஒரு கால் இன்ச் குறைஞ்சிரும். அந்த கால் இன்ச் குறைஞ்சதுலேருந்து அந்த கொக்கி பட்டியோட அளவை அப்படியே வைங்க. வச்சு எக்ஸ்ட்ரா தெரிகிற பிசுருக்கு நேராக இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு கொக்கி பட்டியும் வி பட்டியும் சமமாக வச்சு ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு சிசர் கட் கொடுங்க. அவ்வளோதான். இப்போ ஈக்குவல் ஆகிடுச்சிங்களா? இனிமேல் நம்ம அப்படியே மடிச்சடிங்க. நான் ஒரு ஸ்கேல் அளவு வச்சேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே நான் மடிச்சடிச்சுக்கிறேன். நீங்கள் பட்டிக்கு இதே போல் ஒரு ஸ்கேல் அளவு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டு நீங்கள் பட்டி கிளாத் கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வராது. இதே நீங்கள் கால் கால் இன்ச்சு வந்து பட்டி கிளாத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டும் பொழுது ஒரு சில மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த பக்கமும் அதே போல் நான் மடிச்சடிச்சுக்கிறேன். பட்டி கிளாத்தை வந்து இதே போல் நான் மடிச்சடிச்சுட்டு அவ்வளோதான். ரெண்டு பக்கம் மடிச்சடிச்சாச்சுங்களா? அடுத்து நம்ம கொக்கி பட்டி வி பட்டி எப்படி தைக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த நீளம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நான் கொக்கி பட்டிக்கு வந்து அகலம் வந்து ஒரு இன்ச் வச்சேங்கல்ல, இது ரெண்டையும் இப்படி சமமாக அப்படி வைங்க. இப்படி நீங்கள் கொக்கி பட்டி தைக்கும் பொழுது மேல் பக்கமாக வச்சு தையல் ஓட்டணும். கொக்கி பட்டி கிளாத் இருக்குங்கள்ல, மேல் பக்கமாக அந்த கிளாத்தை வச்சு உள் பக்கமாக மடித்து தைக்கணும். வி பட்டி தைக்கும் பொழுது அடிப்பக்கமாக வச்சு மேல் பக்கமாக திருப்பி தைக்கணும். இப்போ நான் கொக்கி பட்டிக்கு மேல் பக்கமாக வச்சு படிமான தையல் ஓட்டி உள்புறமாக திருப்ப போகிறேன். இப்போ தையல் ஓட்டியாச்சுங்களா? இதுக்கு படிமான தையல் ஓட்டிக்கிறேன். இதே போல் அப்படியே படிமான தையல் ஓட்டி கொஞ்சம் கிளாத்தை விட்டு கட் பண்ணுங்கள். இப்போ அப்படியே உள்புறமாக அந்த படிமான தையல் உள்பக்கம் தெரியணும், அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து தைக்கணும். நீங்கள் இப்படி திருப்பும் பொழுதே தெரியும் உங்களுக்கு அந்த படிமான தையல் ஃபுல்லுமே உள்புறமாக வந்துடணும். அப்போ தான் வெளியில் வந்து லைட்டாக துணி தெரியாமல் இருக்கும். ஃபுல் துணியும் வந்து டோட்டலாக உள்பக்கமாக வந்துடணும். அடுத்து வீப்பெட்டி. இந்த வீப்பெட்டி தைக்கிறப்ப உள்புறமாக கிளாத்தை கொடுத்து வெளிப்பக்கமாக திருப்பி தைக்கணும். இப்போ இந்த டாட் பிடிச்சிருக்கவங்கள அந்த பிசுறு தெரியும் உங்களுக்கு, அந்த உள்புறமாக கொடுத்து வெளிப்புறமாக திருப்பி தைக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிசுருக்கு மேலே அப்படியே அந்த கிளாத்தை ரெண்டாக மடிச்சுக்கிங்க. அப்படியே ஒரே மடிப்பு, அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல அப்படியே நல்லா ரஃப் அடிங்க. ரஃப் அடிச்சுட்டு இந்த பிசுருக்கு மேலேயே இந்த கிளாத்தை அப்படி வச்சு ஓரமாக ஒரு தையல் ஓட்டுங்க. இப்படி நீங்கள் தைக்கும் பொழுது உங்களுக்கு இந்த வீப்பட்டி தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக வந்துடும், துணி நழுகாமல் இருக்கும். அதனால தான் ஓரத்தில் ஒரு தையல் ஓட்ட சொன்னேன். வீப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நாலு இடம் ஆறு இடம்லாம் தேவையில்லை, கரெக்டாக உங்களுக்கு அஞ்சு இடத்துல ஈக்குவலாக வர மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. நான் அஞ்சு இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேங்களா. இப்போ இந்த வீப்பட்டி தைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி தான் நீங்கள் வீப்பட்டி நம்ம தைச்சிட்டு வரணும். எதனாலனா நம்ம கழுத்து தைக்கும் பொழுது அப்புறம் வீப்பட்டி ஃபுல்லும் இந்த சேஃப் தைச்சிருக்காங்களா உள்ளே மடங்கிரும். அதனால் கொஞ்சம் விட்டு நீங்கள் தையல் ஓட்டணும் ஸ்டார்டிங்கில் மட்டும். கொக்கி பட்டிக்கு எப்படி கால் இன்ச்சு நான் தள்ளி மார்க் பண்ணேன்னா அதே போல் தான். இப்போ நான் அஞ்சு இடத்துல வந்து இதே போல் ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். வீப்பட்டி தைக்கும் பொழுது ஒவ்வொரு தையல் ஓட்டாதீங்க, ரெண்டு ரெண்டு தையல் ஓட்டிக்கிங்க. நீங்கள் ரெண்டு தையல் ஓட்டும் பொழுது தான் துணி பிரியாமல் இருக்கும். இப்போ நான் ரெண்டு தையல் ஓட்டிக்கிறேன். ரெண்டு தையல் ஓட்டிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டையும் ஈக்குவலாக வச்சு சமமாக இருக்கான்னு பார்க்கணும். ஏற்றம் இறக்கம் இருக்கான்னு பார்த்து அப்படியே ஈக்குவலாக இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு கச்சிதமாக வருது. இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம நெக் பீஸ் ஜாயின் பண்ணிடுவோம். நெக் பீஸ் ஜாயின் பண்ணும்பொழுது கிராஸில் கட் பண்ணியிருக்காங்களா அந்த நெக் பீஸை கிராஸ்லேயே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே போலே அப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்படியே நேராக வச்சு அப்படியே கிராஸில் ஜாயின் பண்ணணும். நீங்கள் இந்த நெக் பீஸை வந்து ஜாயின் பண்ணும் பொழுது இடையில இடையில ஒவ்வொரு டைமுக்கும் நூல் கட் பண்ணாதீங்க. ஃபுல்லும் டோட்டலாக தைச்சி முடிச்சுட்டு கூட நீங்கள் நூலை இடையில கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல் டோட்டலாக வந்து நெக் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரையும் நூலையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரையும் நூலையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நெக் பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி வச்ச ப்ளவுஸில் எப்படி நம்ம தைக்கணும் அப்படின்னு பார்ப்போம் டீட்டெயிலாக. நல்லா அந்த நெக் துணி சுருண்டு இருந்தாலும் இப்படி நல்லா எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு நான் அந்த நெக் பீஸை வந்து மேல் பக்கமாக கொஞ்சமாக மடித்து அப்படியே அளவு வைக்கிறேன் பாருங்கள்.
மேல் பக்கமாக வச்சு பிசுரை உள் பக்கமாக மடிக்க போகிறேன். இந்த மேல் பக்கமாக அப்படியே ஒரு கால் இன்ச்சை மடித்து அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். இப்படி நீங்கள் நெக் பீஸ் வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான முறையாக இருக்கும். ரிஸ்கே இல்லாமல் நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ மேல் பக்கமாக ஒரு கால் இன்ச்சில் தையல் ஓட்டிகிட்டே வாங்க. அதிகமாக தைக்கக்கூடாது. நெக் பீஸ் துணியை வந்து நீங்கள் பாட்டுக்கு நகர்த்தி அப்படியே அந்த கால் இன்ச்சுனா அந்த கால் இன்ச்லேயே அப்படியே தைச்சிட்டே வந்துடுங்க. இதே போல் அப்படியே தைச்சிட்டு இந்த பக்கமும் அப்படி தான் கொஞ்சம் கிளாத்தை விட்டு அந்த பிசுறு தெரியாமல் அப்படியே உள்ளே மடிச்சுக்கிங்க. இப்போ நம்ம மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரவுண்ட் ஷேப் எங்கெங்கே வருதோ அந்த வளைவு பகுதியில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட்டு கொடுங்க. முன்கழுத்துக்கிட்டையும் வளைக்கிறோம் பார்த்தீங்களா, எந்த இடத்துல வளைவு வருதோ அங்கே மட்டும் சிசர் கட்டு கொடுங்க. டோட்டலாக ஃபுல்லும் சிசர் கட் கொடுக்க தேவையில்ல, அந்த வளைவு வர இடத்துல மட்டும் சிசர் கட் கொடுத்தா போதும். அப்படியே கால் இன்ச் நான் மடித்து தையல் ஓட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் பக்கமாக தைச்சி நம்ம இப்படி திருப்பும் பொழுது உங்களுக்கு கால் இன்ச் உள்புறமாக அந்த பிசுறு போயிடும். இப்போ நான் ஒரு கால் இன்ச்சில் வச்சு அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடுறேன். அப்படியே பாருங்கள், பிசுறை உள்ளே அப்படியே நல்லா தள்ளி விட்டு நகர்த்தி விட்டு அப்படியே ஒரு கால் இன்ச்சில் அப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்துடுங்க. இதே போல் நீங்கள் நெக் பீஸ் வந்து தைக்கும் பொழுது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுருக்கம் எதுவுமே வராது. அப்படியே தையல் ஓட்டிட்டு நீங்கள் திருப்பும் பொழுது பிசுறு இருந்தால் கட் பண்ணுங்கள், அப்படி பிசுறு இல்லாமல் இருந்தால் கட் பண்ண தேவையில்ல. இப்போ நான் உள்புறமாக திருப்பி பார்க்குறேன் பாருங்கள், எனக்கு அவ்வளோக்கும் பிசுறு லைட்டாக ஒரு ஒரு சில இடத்துல தான் வந்திருக்கு. பிசுறு தெரிகிற இடத்துல மட்டும் கட் பண்ணிக்கிட்டால் போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம உள்புறமாக அப்படியே மடித்து தைக்க வேண்டியதான். அந்த கால் இன்ச் மடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை அப்படியே உள் பக்கமாக நான் ஓரமாக தையல் ஓட்டிக்கிறேன். உங்களுக்கு நெக்குக்கு வந்து ரெண்டு தையல் கேட்டாங்க அப்படின்னா சின்ன தையலில் வச்சுக்கிங்க. இல்லை நெக்குக்கு எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓட்டு தையல் வச்சு ஒரே தையல் ஓட்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ எனக்கு வந்து நான் ரெண்டு தையல் ஓட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓட்டியாச்சுங்களா, மறுபடியும் இந்த ஓரத்தில் ஒரு தையல். அதே எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய தையலில் தான் வச்சு நம்ம தையல் ஓட்டணும். இப்போ நான் அந்த ஓரமாக ஒரு தையல் ஓட்டிக்கிறேன். அப்படியே தையல் ஓட்டி எடுத்துட்றேன். அவ்வளோதான். இப்போ நெக் வேலை ஃபினிஷிங் பண்ணி முடிச்சாச்சுங்களா. அடுத்து நம்ம கை ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ கை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த கரபாகம் வச்சுருக்கிறதுனால ஒரே மடிப்பு மட்டும் மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு மட்டும் அப்படியே ஒரே மடிப்பு ஒரு இன்ச்சில் மடித்து தையல் ஓட்டிக்கிறேன்.
ரெண்டு மடிப்புல ஒரே மடிப்பில் அப்படியே தையல் ஓட்டிக்கிறேன். ஒரு இன்ச் அளவு வச்சு நம்ம மடித்து தையல் ஓட்டும் பொழுது கைக்குழி வெட்டினது நமக்கு ஆப்போசிட்லேயே ஆப்போசிட்டில் வர மாதிரி தான் நீங்கள், ஏன்னா வந்து மாறக்கூடாது. ஒரு பக்கம் குடஞ்ச பாகமும் ஒரு பக்கம் குடையாத பக்கமும் வச்சு நீங்கள் தையல் ஓட்டிட்டீங்க அப்படின்னா கவர் தட்டு மாறிடும் தைக்கும் பொழுது. அதனால் நீங்கள் அதை ஈக்குவலாக பார்த்து ஒரே சைடு வர மாதிரி தான் நீங்கள் தையல் ஓட்டிக்கணும். ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் வர மாதிரி தையல் ஓட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆம்கோல் சுற்றளவை செக் பண்ணுங்கள். இதே போல் அப்படி செக் பண்ணுங்கள். அப்படியே ஷோல்டர்லேருந்து அந்த சைடு வரைக்கும் செக் பண்ணி கச்சிதமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் தையல் ஓட்டணும். இப்போ நான் குடஞ்ச பக்கத்தை ஃப்ரண்ட் பார்ட்டில் வச்சு தையல் ஓட்டிக்கிறேன். கைக்குழி கட் பண்ணியிருந்தாங்களே அதை வந்து ஃப்ரண்ட் பக்கம் வர மாதிரி நீங்கள் தையல் ஓட்டி எடுத்துக்குங்க. அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சில் தான் தையல் ஓட்டிகிட்டு வரணும். அதிகமாக பிடிச்சு தைக்காதீங்க, ஒரு கால் இன்ச்லேயே தையல் ஓட்டிகிட்டு வந்துடுங்க. கை கிளாத்தையும் பிடிச்சி இழுக்காதீங்க, அடி துணியும் ரொம்ப அதிகமாக பிடிச்சி இழுக்காமல் தையல் ஓட்டிட்டு வாங்க. அடுத்து மறுபடியும் இன்னொரு தையல், அந்த தையல் மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் ஓட்டிக்கிங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரை நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த பக்கமும் அதே போலயே நான் அளவு வச்சு செக் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பக்கமும் ஜாயின் பண்ணிக்கிறேன். கைக்குழி கட் பண்ணினது மட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டில் வர மாதிரி நான் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். சரியாக கால் இன்ச்சில் வந்து நீங்கள் தையல் ஓட்டிகிட்டே வந்துடுங்க. இந்த பக்கமும் அதே போல ரெண்டு தையல் ஓட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடியும் இன்னொரு தையல், அவ்வளோதான் ஓட்டியாச்சுங்களா. அடுத்து நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ இந்த சைடு ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது பாருங்கள். ஈஸியாக நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரண்ட் பார்ட் அளவு வைங்க, அளவு ப்ளவுஸ் எடுங்க. இந்த பட்டியோட அளவை ஃபஸ்ட்டு வைங்க. அந்த தையல் அவங்க எந்த இடத்துல ஓட்டி முடிச்சிருக்காங்களோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். அப்படியே நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரஃப் அடிச்சுட்டு அப்படியே இந்த சைடு அளவையும் வைங்க. இந்த சைடு ஃப்ரண்ட் பார்ட்டையும் அளவு வச்சு பாருங்கள். கொக்கி பட்டிக்கும் அந்த சைடு தையலுக்கும் வச்சு ஒரு மார்க் பண்ணுங்கள். அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆம்கோல் சுற்றளவை செக் பண்ணுங்கள். ஆம்கோல் சுற்றளவு எதோட முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே ஆம்கோல் ஃபுல் டோட்டல் ஆம்கோல் சுற்றளவு அளவு வச்சு எந்த இடத்துல முடியுதோ அவுத்தின்னு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்படியே மார்க் பண்ணி தையல் ஓட்டிகிட்டே வந்துடுங்க. அடுத்து முன்கை சுற்றளவை அளந்து பாருங்கள். முன்கை சுற்றளவு எந்த இடத்துல அந்த தையல் தெரியுதோ அதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தையல் ஓட்டுங்க.
அவ்வளோதான். இந்த சைடு அளவு மார்க் பண்ணுறது அவ்வளோதான். அந்த மூணு இடத்துல மார்க் பண்ணால் போதும். பட்டிக்கிட்டையும் சைடுலேயும் ஆம்கோல் சுற்றளவு, அதுக்கு பிறகு முன்கை சுற்றளவு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா போதும். சைடில் ஒரு பக்கத்துக்கு மூணு தையல் ஓட்டிக்கிங்க. மூணு தையல் ஓட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு சைடில் பிசுறு வராமல் இருக்கணும் அப்படின்னா இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்துட்டே வாங்க. இதே போல் நீங்கள் சிசர் கட் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இந்த சைடில் பிசுறு வரவே வராது. நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் அல்லது லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்துருவாங்க. ப்ளவுஸும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். உங்களுக்கு பிசுறும் வந்து அவங்க எத்தனை டைம் போட்டாலும் பிசுறு வராது. அதனால தான் இப்போ பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குங்களா? இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்துக்குங்க. அடுத்து இன்னொரு பக்கமும் நான் சைடு ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் சைடு ஜாயின் பண்ணும் பொழுது ஆல்ரெடி வந்து இந்த பக்கம் கையளவு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, முன்கை சுற்றளவு, அதே முன்கை சுற்றளவு இந்த இடத்துலையும் வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த பக்கமும் ஆம்கோல் சுற்றளவு கன்ஃபார்ம் வந்து அளவு எடுக்கணும். இந்த பக்கமும் ஆம்கோல் சுற்றளவு அளந்துக்குங்க. இப்போ அப்படியே அளவு ப்ளவுஸ் எடுத்து நல்லா கிளியராக இப்போ காட்டிடுறேன் பாருங்கள். எப்படி நீங்கள் அளவு எடுக்கிறீங்கன்னா இந்த ஷோல்டருக்கும் இந்த தையல் எந்த இடத்துல முடியுதோ அது வர இப்படி வச்சு செக் பண்ணி அப்படி மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஆம்கோல் சுற்றளவு இதே போல் அப்படி மார்க் பண்ணி நீங்கள் தைக்கும்பொழுது எப்படி ப்ளவுஸில் மிஸ்டேக் வரும் சொல்லுங்கள். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் பயப்படாமல் ஸ்டிச் பண்ணலாம். அடுத்து ரெண்டு சைடு ஒன்றா இருக்கான்னு பார்த்து அந்த ஜாயிண்ட் கரெக்டாக வருதான்னு அளவு வச்சு அப்படியே செக் பண்ணி அப்படியே தையல் ஓட்ட வேண்டியதான். இந்த பக்கம் முடிக்கிற டைம்லேயும் பட்டியோட அளவு அப்படி வைங்க, அப்படியே ஒரு மார்க். அவ்வளோதான். எனக்கு இப்போ சைடு கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கங்கிறது வரல. நீங்கள் இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் சைடு ஏற்றம் இறக்கம் வர்றது, ஒரு சில மிஸ்டேக் வர்றதெல்லாம் வரவே வராது. இப்போ இந்த பக்கமும் அதே போல் தான். ஒரு பக்கத்துக்கு நம்ம மூணு தையல் ஓட்டிக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை இதே போல் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு அப்படியே சிசர் கட் கொடுங்க. நூல் தெரிஞ்சாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கி சிசர் கட் கொடுத்துட்டே வாங்க. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி நீங்கள் சிசர் கட் கொடுக்கும் பொழுது ஓவர்லாக் மிஷின் நீங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. கஸ்டமருக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். பிசுறும் வரவும் வராது சைடில். அவ்வளோதாங்க. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான முறை தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அப்படியே நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ சைடு ஏற்ற இறக்கமே வரல பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நீட்டாக தைச்சாச்சு. காட்டுறேன் பாருங்கள். ஆம்கோல் ஜாயிண்ட் கச்சிதமாக வரும் உங்களுக்கு. ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக வரவே வராது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு தப்புமே வர வாய்ப்பில்லை. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்படி ஒரு முறை நீங்களும் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி அனைவருக்கும் நீங்களும் உங்கள் ஊரில் தச்சு கொடுத்து பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான ஒரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.